அதிகமான நாட்கள் இந்த ஆலயத்திலே
எப்படி சாத்துப்படி வேலை செய்து கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி பார்க்க போகிறோம். நேர அளவில் வீசுவாங்க. nallur murugan கோவில் மூன்றாம் நாள் திருவிழா எப்படி செய்கிறாங்க என்று சொல்லித்தான் பார்க்க போகின்றோம். இன்றைய தினம் சுவாமி எப்படி எழுந்தருளப் போகின்றார், என்ன வாகனத்திலே எழுந்தருளப் போகின்றார், சுவாமி எப்படி சுற்றி வருகின்றார், ஒவ்வொரு ஒரு இடங்களிலே என்ன இடம்பெறுகிறது என்றதை முற்றுமுழுதாக அப்படியே உங்களுக்கு நான் காண்பிக்க போகின்றேன். vithudot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நேரம் 5:40. அழகிய மாலை நேரம். பாருங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகிய மாலை நேரம் பாருங்க. வெளிநாட்டு உறவுகள் எல்லாம் அப்படியே வந்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே இவ்வளோ வெளிநாட்டு உறவுகள் வந்துருக்காங்க பாருங்க. அங்கெல்லாம் வந்து கொண்டிருக்கணும்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே இன்றைய தினம் மகோத்சவ பெருவிழா, அதாவது பெருந்திருவிழா என்று சொல்லப்படுகின்றது. ஏனெனில் நல்லூரிலே நடைபெறுகின்ற திருவிழா பெருந்திருவிழா என்பதற்கு 25 நாட்களும் அங்கு விசேட விழாக்கள் நடைபெறுவதனாலே பெருந்திருவிழா.
சுவாமி வாரதுக்கு முதல் பாருங்கோ, இங்கே வந்து கயிறுகள் எல்லாம் அப்படியே கட்டிடுவினம். அந்த கற்பூர சட்டி கொளுத்துறதுக்கு தயாரான நிலையில் இருக்கின்றது. இரண்டு புறமும் வந்து கயிறுகளை வந்து இதில் கட்டி இதில் வந்து இப்படி இடைவெளியாக இருக்கணும்.
இலங்கையில் உள்ள எல்லா ஆலயங்களிலும் விட அதிகமான நாட்கள் இந்த ஆலயத்திலே விழா நடைபெறுவது அவருடைய முக்கியமான பண்புகளில் ஒன்றாகும்.
5:58 பாருங்க. முதலிலே வந்து மேளதாள வாத்தியங்கள் அப்படியே வெளியிலே வருகின்றது. சரியாக 6 மணிக்கு சுவாமி அப்படியே வெளியிலே கொண்டு வருகிறார்கள் பாருங்க. மாலை நேரத்தில் உள்ள பக்தர்கள் வந்திருக்காங்க பாருங்க.
இன்றைய தினம் அங்கே வள்ளி தெய்வ யானகி சமிதமாக முருகப்பெருமான் வெள்ளி வாகனத்திலே இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மாலை நேரத்தில் இன்றைய மூன்றாம் நாள் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கிபி 13ஆம் நூற்றாண்டிலே ரகுநாத மாப்பான முதலியார் அவர்களும் அவர்களுடைய பரம்பரையினாலும் இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டு ஆரம்பத்திலே ஒரு சிறிய குடிசையிலே வேல் ஒன்று வைத்து வழிபடப்பட்டது.
தெற்கு வாசல் நோக்கி நாங்கள் இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். பாருங்கோ, சுவாமி அப்படியே அழகான அந்த வெள்ளி மயிலில், இன்றைய தினமும் வெள்ளி மயில் தான். 3 நாள் நான் நினைக்கிறேன் சுவாமியை தொடர்ந்து வெள்ளி மயிலில் கொண்டு வருவார்கள். இன்றைய தினம் வெள்ளி மயில் பாருங்க, அழகான அந்த வெள்ளி மயிலில் சுவாமியை அப்படியே கொண்டு செல்கின்ற பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த வெள்ளி மயில், இந்த தோகை, அதனுடைய வேலைப்பாடுகள், அப்படியே சுவாமி எழுந்தருள் இருக்கின்ற விதம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் வெளிநாட்டு உறவுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியே பின்னால் வந்து பக்தி பாசுரங்களை படித்து கொண்டு பக்தர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ சரியாக நாங்கள் தெற்கு வாசல் கோவில் கோபுரத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். ஓகே, இன்றைய நாள் மாலை நேரத்தில் உங்களோட இணைந்திருக்கிறோம். நேற்றைய தினம் காணொளி போட்டிருந்தேன், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வேலை செய்யலை. அப்படியே ஃபோன் வந்து என்ன செய்யுது, ஸ்டக் ஆகிட்டுது. ஸோ இன்றைய நாளும் அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நல்லூரான வேண்டிக் கொள்கிறேன்.
ஆறுமுகசாமி ஆலயத்துக்கு பின்பகுதியிலே காணப்படுகின்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். அங்கே ஆலயத்தினுள்ளே 2000 தங்கங்களை கொண்டு உருக்கி வார்க்கப்பட்ட ஓடுகளால் வேயப்பட்ட ஆறுமுகசாமியினுடைய ஆலயமும் அந்த உள்பகுதியிலே தான் காணப்படுகின்றது.
6:15 இந்த மாலை நேரத்தில் தெற்கு வாசல் வீதியில் நிற்கிறோம். ரோஸ் கலர் மலர் மாலை அப்படியே வெள்ளி. சுவாமி அப்படியே மேற்கு வாசல் வீதிக்கு கொண்டு செல்கின்றார்கள். 6:18 சரியாக மேற்கு வாசல் வீதி. பக்தர்கள் மிகவும் பக்தியோட சுவாமியை காவி கொண்டு செல்கின்றார்கள்.
இன்றைய தினம் சுவாமியை வந்து எப்படி சாத்துப்படி வேலை செய்து கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பார்க்க போகிறோம். அலங்காரங்களில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மென்மையான நாவல் கலர் குடை, அதோட வெள்ளி மயில். பார்ப்பதற்கு நாவல் மாதிரியும் இருக்கிறது, மென்மையான நாவல் மாதிரியும் இருக்கிறது, பிங்க் வர்ணமாகவும் இருக்கிறது. சுவாமியினுடைய ஆடைகள் வந்து ஒரு மென்மையான நாவல் அல்லது ஒரு பிங்க் கலர். மலர் மாலைகளை எப்படி அலங்கரிச்சிருக்கிறார்கள் பாருங்க. அதோட பாரம்பரிய நகைகள். 6:25 சரியாக வடக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்புகின்றார். சரியாக வடக்கு வாசல் வீதிக்கு வந்த உடனே தான் சாமரம் வந்து வீசுவாங்க. அதுவும் அந்த வீசுகிற சாமரங்களை உற்றிய டைமிங்கில் வீசுவாங்க, நேர அளவில் வீசுவாங்க. ரெண்டு முறைகளை சரியாக இருக்கும் பாருங்க. சரியாக சுவாமி கிழக்கு வாசல் நோக்கி திரும்புகின்றார். இந்த இடத்துல தான் வந்து அந்த மிருதங்கமும் தட்டிசையும் வாசித்ததை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்பொழுது திருவாசகம் வந்து பாடுவார்கள். கிழக்கு வாசல் நோக்கி எவ்வளவு பக்தர்கள் சுவாமியோடு செல்கின்றார்கள் என்று பாருங்கோ. தீப்பந்த ஒளியோட மென்மையான அந்த மின்னொளியோட இன்றைய தினம் அப்படியே சுவாமியை கொண்டு வருகின்றார்கள். முன்னாலே பாருங்க, அந்த சாம்பிராணி புகையோட பார்க்க அந்த வானத்தில் சுவாமியை பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வு வரும்.
முன் கோபுரத்துக்கு விளக்குகள் எல்லாம் ஒளிர விடப்பட்டிருக்கின்றது. சுவாமி கிழக்கு வீதிக்கு வேற பாருங்க, குழந்தைகள் எல்லாம் இந்த மண்ணில் விளையாடி கொண்டு நிற்கிறாங்க. இந்த மூன்று குழந்தையும் இந்த ஒரே வர்ண சட்டையில் இருக்க பார்க்க அழகாக இருக்குது. இப்படி நீங்களும் வந்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளை வந்து இப்படி மண்ணில் விளையாட விடலாம். 6:39. இப்பொழுது சுவாமியை அப்படியே கிழக்கு வாசல் கோபுரத்துக்கு முன்னாலே கொண்டு வந்து விட்டார்கள். சங்கு சத்தம் முழங்குறது கேட்குதா? மாலை ஆனதுக்கு பிறகு சுவாமியை பாருங்க, இன்னும் அழகாக இருப்பார். சுவாமியை உள்ளே கொண்டு செல்கின்ற இந்த நேரத்தில் இவ்வளவு பக்தர்கள் திரண்டு நிற்கிறாங்கன்னு பாருங்க கோயிலுக்கு முன்னால. இப்பொழுது ஒவ்வொரு சுவாமிகளையும் அப்படியே ஒன்றாக உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். நேரம் சரியாக 6:45. 6 மணிக்கு புறப்பட்ட சுவாமியார் நல்லூரை சுற்றி, அதாவது நல்லூர் கோவிலை சுற்றி சரியாக 6:45 உள்ளே செல்கின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுவாமி அப்படியே இறக்கி வைக்கின்றார்கள். உடனடியாக இந்த வாசல் கதவை வந்து மூடி விடுவார்கள். இதாலே உள்ளே செல்ல முடியாது. இன்றைய தினம் மூன்றாவது நாள். நேற்றையதை விட இன்றைய தினம் ஏராளமான பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. பார்க்கவே ஒரு சந்தோஷமாகவும் அப்படியே ரம்மியமாகவும் இருக்கிறது. பாருங்க, இந்த ஜாக குண்டத்தில் தான் இன்றைய தினம் பூஜைகள் முடிகின்றது. பாருங்க, இன்றைய தினம் ஆலய குருக்களினுடைய ஆடை அலங்காரங்களை பாருங்க. அதே சுவாமிக்கு சாத்துப்படி செய்கின்ற அதே ஆடை தான். ஒரு பிங்க் அல்லது ஒரு மென்மையான ஒரு நாவல் வர்ணம். இப்பொழுதுதான் பூஜை முடிந்தது. நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு முன்னால் நிற்கிறேன். நேற்றைய தினம் தமிழ் ப்ரோ யூடியூபர் தெரியும், என்னுடைய ஒரு யூடியூப் நண்பரும் கூட, பவிஷ்டன் நேற்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி கோயில் முன்றலில் இருந்து இலங்கையை சுற்றி ஒவ்வொரு ஒரு மாவட்டங்களுக்கும் நடக்கின்ற அந்த நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். இறைவன் அருளாலே அந்த நடைப்பயணம் வெற்றிகரமாக முடியணும் என்று சொல்லி வாழ்த்துறேன். நேற்றைய தினம் என்னால் காணொலி எடுத்தது உங்களுக்கு போடலாமல் போயிட்டுது. அதனால் இன்றைக்கு நான் வாழ்த்திக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லை, ஷோ மீ the view அந்த தம்பியும் இலங்கையினுடைய கரையோர மாவட்டங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றார். அவரும் இன்றைய தினம் நல்லூர் வந்திருந்தார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றிகரமாக நடைப்பயணம் முடியணும் அப்படின்னு சொல்லி நல்லூர் முருகனை வேண்டிக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்கின்றார், வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதாபன் அண்ணா அப்படின்னு சொல்லி. அவர் ஆரம்பத்திலே இலங்கையை சுற்றி துவிச்சக்கர வண்டியிலே சென்றவர். அதற்கு பிறகு தமிழ்நாடு சென்று தமிழ்நாடு முழுவதுமாக துவிச்சக்கர வண்டியிலே சாதனை படைத்து ஒரு இளைஞன். அவர் தற்சமயம் மூன்றாவது முறையாக இந்தியாவை சுற்றி துவிச்சக்கர வண்டியிலே பயணம் செய்கின்றார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அவரும் வெற்றிகரமாக அந்த சாதனை பயணத்தை முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நல்லூர் முருகனை வேண்டிக் கொள்கின்றேன். மக்களே, விதுடோ யூடியூப் சேனலை முழுமையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள், தொடருங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விது டாட். நன்றி உறவுகளே.